இருபத்தி ஒன்று கோயில் மூத்த திருப்பதிகம் வாதவூரடிகள் தில்லையில் தங்கியிருந்தபோது கோயில் மூத்த திருப்பதிகம் கோயில் திருப்பதிகம் என்னும் இரண்டு பதிகங்களை பாடி அருளினார் இவ்விரண்டனுள் முதற்கண் பாடப்பட்டது என்பதை அறிவிக்கும் வண்ணம் கோயில் மூத்த திருப்பதிகம் என பெயர் பெற்றது பொன்னம்பலத்து எம் முடியா முதலே என தில்லைக்கூத்தனை விழித்து பாடப்பெற்றது கோயில் மூத்த திருப்பதிகம் திருப்பெருந்துரையை சிவனே என விழித்து பாடப்பெற்றது கோயில் திருப்பதிகம் கோயில் மூத்த திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம் உடையால் நடு நடுக்கும் உடையால் நடுவுள் நீ அடியே நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியே முன் அடியா நடுவுள் இருக்கும் அருளை புதியாய் புள்ளம் பலத்தம் முடியா முதலே என் கருது முடியும் வண்ணம் முன் நின்று முள்ளில் தாண்டாய் என்னை முன்னம் தானும் அதுவே முயல் புத்து செய்கின்றேன் பிற்பழிந்தேன் வாடிநில் தருளி வர நில் போந்திடில் நாவிடிலார் உள் நின்று இவனார் என்னாரோ பொன்னம் வள கூத்து கந்தானே புகழ்ந்தானே அன்புடை அடிமைக்கு ஒரு உள்ளத்து உணர்விலியே சகம்தான் அறிய முறையிட்டால் தக்கவார் என்று எண்ணாரோ மகம்தான் செய்து வழிவழ்ந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியே முகந்தான் முகம்தான் தாரா விடில் முடிவேன் உண்ணம் வளதும் முழு முதலே முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவருக்கும் எழுதக்கும் வழிமுதலே நில் பழகடியார்ள்வதலே அருள்ந்திருக்க இறங்கும் பொ அழுமதுவே அன்றி மட்டும் செய்கேன் பொன்னம் பலத்தறைசே அரைசே பொன்னம் பலத்தாடும் அமுதேயல் துள் நள் நோக்கி கொத்து இரவு பகல் ஏ சற்றிரு தேவே சற்றே கரை சேரடியார் தள்ளி சிறப்ப காட்சி கொடுத்து உன் அடியே பால் இறை பாலில் நெய் போல பேசாது இருந்தால் ஏசாரோ ிற்பர் எல்லை உனக்கு அடியான் எழுந்து பிறரெல்லாம் ஏசானிற்பர் யான் தாடும் வேணா நிற்பே நின்னருளே தேசானேசரு சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம் வளத்தாடும் எந்தாயினி தான் இறங்காயே இறங்கும் நமக்கம் பல கூத்தல் இல் தேந்திருப்பேனை அருங்கற்பனை கற்பித்தாண்டாய் ஆழ்வாரிலி வாடு ஆவேனோ நெருங்கும் அடியார்களும் நீயும் நிலாவி விளையாடும் வருகே சார்ந்து வரையங்கள் எங்கள் வா என்று அருளாயே அருளாதொழிந்தால் அடியேனை பங்கேலில் வாரிந்து பொருளா எண்ணெய் புகுந்தாண்ட உன்னை பொன்னம் வழக்கூத்தா அருளார் மன்னத்தோடு பிரிந்து பருள்வேனை வாவில் பெருளார் கூட்டம் காட்டார் பார் தள்ளிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை நிரிப்பார் கேட்பார் வெச்சூவார் வெவ்வேறு இருந்து உன் திருநாமம் தரிப்பார் பொல் நம் வளத்தாடும் தலைவாயும் அவர் முன்னே நரிபாய் நாயே நிரு பேடோ நம்பி இனித்தார் நல்காயே நல்காது ஒழியால் நமக்கெல்லுள் நாமம் பிதற்றி நயன நீர் பல்கா வணங்கா மனத்தால் இணைந்துருகி பல்கால் உன்னை